வணக்கம் நண்பர்களே. அழுத்த முறை மருத்துவத்திற்கு தேவையான கருவிகள் என்ன அப்படிங்கிறத உங்களை வந்து நேரடியாக காமிக்கணுன்றதுக்காக தான் இவ்வளோ வேலை பண்ணுறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா இது வந்து அக்குப்ரெஷர் ரோலர், அழுத்த முறை உருளைன்னு சொல்லுவோம். Acupressure roller. இந்த ரோலர்னு கேட்டிங்கன்னா நம்ம அன்றாடம் வந்து இந்த ரோலரை வச்சு நம்ம இந்த மாதிரி கையில் உருட்டுறதுக்காகத்தான் இந்த ரோலர். அதாவது எல்லா புள்ளிகளுக்கும் சக்தி ஏற்றுவதற்காக ஒரு எளிமையான ஒரு சாதனம் இந்த அக்குப்ரெஷர் ரோலர். இதில் வந்து முதுகு தண்டு இங்கே வரும். இதில் இந்த மாதிரி முதுகு தண்டுக்கு இந்த மாதிரி வச்சு அழுத்தி கொடுக்கலாம். இந்த பகுதிகளில் மேலே உருட்டலாம். இது வந்து சாதாரண ஒரு அக்குப்ரெஷர் ரோலர், ரொம்ப எளிமையான ஒரு விஷயம் இது நம்ம பயன்படுத்தக்கூடியது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து இதுவும் வந்து அக்குப்ரெஷரோட கருவி தான். இது எப்படி கேட்டீங்கன்னா முனையில என்ன நம்ம அந்த புள்ளிகளுக்கு அழுத்தம் கொடுக்கறதுக்காக பயன்படுத்தலாம். கூடவே இதை வந்து நம்ம ரோலராகவும் இதை பயன்படுத்தலாம். இது ஒரு வகையான ரோலர். இது பார்த்தீங்கன்னா இதுவும் அழுத்த புள்ளி கொடுக்கறதுக்கான ஒரு ரோலர் தான், ஹேண்ட் ரோலர்னு பேர். இந்த மாதிரி கொடுக்கலாம். ஏன்னா சிலர் நோயுற்று படுத்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம சிகிச்சை அளிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ரோலரில் கையில் பிடிச்சி நம்ம அவங்களுக்கு பண்ணுறதுக்கு கொள்றது எல்லாத்துக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதுவும் ரோலர் தான். இதுவும் வந்து ஒரு வகையான கருவி தான். புள்ளிகளை அழுத்தம் கொடுக்கறதுக்கான ஒரு கருவி. இந்த கருவி தான் பாக்கெட் எக்ஸசைஸ் இதுக்கு பேர். கைகள் நம்ம கொடுக்கறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது ரோலர், அப்படி கையில் உருட்டுறதுக்கு. இது ஒரு வகையான ரோலர். இது என்னன்னு கேட்டீங்கன்னா பெரும்பாலும் இந்த ரோலரை வச்சு உருட்டும் போது பெண்களுக்கு வந்து எடை குறையும். ரொம்ப குண்டா இருக்காங்கன்னா நல்லா உள்ளங்கையில் வச்சு உருட்டும் போது எடை குறைய ஆரம்பிக்கும். இதுவும் வந்து ஒரு ரோலர் தான். உருண்டையான ரோலர்லேயே பார்த்தீங்கன்னா அப்படின்னா நல்ல ஒரு பால், அக்குப்ரெஷர் பால். இது வந்து சுஜோக் அக்குப்ரெஷர் பால்னு சொல்லுவோம். ஏன்னா ரொம்ப நெருக்கமாக இருக்கும் புள்ளிகள், கையில குத்த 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 ரொம்ப அழகாக இருக்கும், அது மாதிரி இருக்கும் அப்படின்னு. அடுத்தா பார்த்தீங்கன்னா இது ஒரு சின்ன ஒரு ரோலர் தான். நம்ம இந்த மாதிரி நிறைய ரோலர்கள் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கே போனால் பல இடங்கள்ல இதெல்லாம் கிடைக்கும். எங்கே வேணாலும் கிடைக்கும், இந்த மாதிரி ரோலர்கள்லாம் கிடைக்கும். இது வந்து நம்ம இந்த முதுகுத்தண்டுக்கு சொன்னோம் இல்லைங்களா, இந்த ஸ்பைன் ஹீலிங் பண்ணும்போது அதுக்கு பயன்படுறதுக்கான ஒரு கருவி இது. இந்த மாதிரி நம்ம இதை வந்து அழுத்தம் கொடுக்கறதுக்கு கையில பண்ணதுக்கு அப்புறமா இந்த கருவியை வச்சும் பயன்படுத்தலாம். இது வந்து நம்ம புள்ளிகளுக்கு அழுத்தம் கொடுக்கறதுக்காக பயன்படுத்துறதுக்கான ஒரு விஷயம். இது வந்து ஃபுட் ரோலர்னு பேர். இந்த ரோலரை கீழே வச்சுட்டு இதுக்கு மேலே வந்து காலை வச்சு உருட்டுறதுக்கு வயதானவர்களுக்கு ரொம்ப இருக்குன்னு ஃபுட் ரோலர், காலை உருட்டக்கூடியது. இது வந்து அக்குப்ரெஷர் செப்பல். இந்த செப்பலை வந்து முள்ளு முள்ளுகளாக இருக்கும். இந்த செப்பலை வந்து வீட்டில் வெளியிலலாம் போட்டு உலாத்தக்கூடாது. நம்ம வீடுகளில் இருக்கும்போது வீட்டுக்குள்ள நடக்கிறதுக்கு இந்த செருப்புகளை பயன்படுத்திக் கொள்ளலாம். வெளியிலலாம் பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா வந்து எல்லா நேரமும் எல்லா பிள்ளையும் நம்ம வந்து ஸ்டிமுலேட் பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது என்பதுதான் மிக முக்கியமான ஒரு கருத்து. நன்றி நண்பர்களே, இதெல்லாம் பயன்படுத்தி நீங்கள் பயனடைய என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.